இந்த விலங்குகள் மற்றும் பறவைகளின் தூக்க ரகசியத்தை கேட்டால் அசந்து போவீர்கள். என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனிதர்கள் தூங்குவதை போல மிருகங்களும் பறவைகளும் தூங்குமா என்று பலரும் வந்து நினைக்கிறது உண்டு. நாம் வந்து வீட்டு விலங்குகள் தூங்குவதை கவனிச்சிருப்போம். சில வகை விலங்குகளும் பறவைகளும் தூங்கும் விதம் வந்து குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கோழி தூக்கத்திற்கு பேர் போனது. சட்டென்று தூங்கி விழிப்பவர்களை வந்து கோழி தூக்கமா என்று வந்து கிண்டலாக வந்து கூறுவதுண்டு. குஞ்சுகளின் பாதுகாப்புக்கு தான் பேர் போன கோழி உட்கார்ந்த வண்ணம் வந்து கண்களை மூடி குரல் வளைய வந்து உடலோடு தாழ்த்தி வச்சு கொண்டு உறங்கும். லேசான சத்தம் கேட்டாலும் சட்டென்று வந்து விழிக்கும். இறகுகளை வந்து குஞ்சுகளை பாதுகாக்கும் பொழுது சிறிது வந்து சத்தம் கேட்டாலும் விழித்து விடும். ஆதலால் தான் ஆழ்ந்த தூக்கம் என்பது கோழிகளுக்கு வந்து கிடையாதுன்னு சொல்லப்படுகிறது. குறும்புத்தனத்திற்கு பேர் போன வந்து ராக்கூன் எனும் வந்து ஒரு வகை கீரிப்பிள்ளை போன்ற பிராணியும் சுவாரஸ்யமான குரட்டை ஒலியுடன் வந்து நிம்மதியாக உறங்குகிறதா. அத்துடன் பார்த்தீங்கன்னா மனிதரை போல வந்து பிராணிகள் வந்து கனவும் காண்கிறதாம். அதாவது தூங்கும் போது இவற்றின் உடல் அசைவை கொண்டு தான் விஞ்ஞானிகள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். யானை மற்றது குதிரை போன்ற விலங்குகள் வந்து தூங்கும் போது படுப்பதே வந்து இல்லையா, நின்று கொண்டே தூங்கும். யானை தூங்கும் போது வந்து அதன் எடை முழுவதையும் வந்து ஒவ்வொரு காலுக்கும் மாற்றி மாற்றி வைத்து கொள்ளுமாம். குதிரை அப்படி செய்யறதில்லை. சில வகை மான்கள் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா சுவாச சக்தியின் மூலம் பகை விலங்குகளின் வந்து நடமாட்டத்தை உணரும் அற்புத சக்தி கொண்டவைகளாக இருக்கிறதாகவும் கூறுறாங்க. நாய் பூனை போன்ற வீட்டு விலங்குகள் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா உடம்பை சுருட்டி கொண்டு தலையை வந்து உடலின் உள்பதித்தவாறு வந்து தூங்கும். இதனால் வந்து உடலின் வெப்பம் வந்து சமச்சீராக வந்து காப்பாற்றப்படுகிறது. அதாவது ஆடு மாடு மான் போன்றவை நான்கு கால்களையும் மடித்து தலையை வந்து உடலின் மேல் பாகத்தில் வச்சுட்டு தூங்குவதை வந்து கவனிச்சிருக்கிறோம் இல்லையா. ஈ கொசு போன்றவை தான் அதன் மீது வந்தால் வந்து தலையை ஆட்டி விரட்டும். பாம்பு வகையை சேர்ந்தவை பார்த்தீங்கன்னா அனைத்தும் தூங்கும்போது கண்களை வந்து திறந்து கொண்டே உடலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் போல வந்து சுருட்டி கொண்டு தூங்கும். வாத்து தரையில் நின்று கொண்டும் தண்ணீரில் வந்து ஓய்வாக நீந்திய வாரம் தூங்குமா. எறும்புகள் பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரம் உறங்கும் தன்மையுடையது. அவை கால்களை வந்து உடலுடன் அழுத்தி வைத்து கொண்டும் மண்ணில் வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கும் ஒரு மணற்படுக்கையில் வந்து ஒய்யார தூக்கம் போடுகிறதா. பறவை இனங்களில் வந்து ஆந்தை மாத்திரம்தான் பகலில் வந்து தூங்கி இரவுல வந்து இரை தேடும் பணியை வந்து தொடர்கிறது. பெரும்பாலான பறவைகள் வந்து பகலில் விழித்து இரவில் வந்து உறங்குவதை வழக்கமாக வச்சிருக்கிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.